அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு ஒரு துவாவை நாம் உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். அதாவது துவா என்று சொன்னால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எதை கற்றுக் கொடுத்தார்களோ அதன் அடிப்படையிலே நாம் துவா செய்தோமே என்று சொன்னால் அல்லாஹ் அந்த துவாவை நமக்கு அங்கீகரிப்பான். பொதுவாக துவா என்பது அரபியில் மட்டும்தான் கேட்க வேண்டும், அவர் அரபியில் கேட்டால் மட்டும்தான் அல்லாஹ் கபூல் செய்வான் என்பதல்ல. சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலே ஒரு மனிதன் அகப்பட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களிலே அவன் எந்த மொழியில் பேசக்கூடியவனாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் அனைத்தும் கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான், அனைத்தும் கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை எல்லோருமே அறிந்தது ஒன்று. ஆனால் இருப்பினும் நாம் நமக்கு தேவையானதை அல்லாஹ் தன் திருமலையிலே நபிமார்களுக்கு கற்றுக் கொடுத்தது, நல்லடியார்களுக்கு கற்றுக் கொடுத்தது, மனிதர்கள் எப்படி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது, இதுபோல பல பிரார்த்தனைகள் குரானிலே இருக்கின்றது. அதே போல் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே பல விஷயங்களிலே எப்படியெல்லாம் அல்லாஹ்வை நினைக்க வேண்டும், எப்படியெல்லாம் அல்லாஹ்வை நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொன்று துவாவையும் நாம் பார்ப்போம். நாம் நம்ம இஷ்டம் போல மனசில் வந்தபடியெல்லாம் நாம் சொல்வதில்லை. குரான் ஹதீஸ் ஆதாரத்தோடு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்வோம். என்று சொன்னால் இதுதான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் இந்த துவாவை செய்தால் காலையிலே அதை பலனை பார்க்கலாம் என்று பொய் சொல்ல மாட்டேன். நீங்கள் இதை நீங்கள் நூறு முறை சொன்னால், ஆயிரம் முறை சொன்னால் நீங்கள் இப்படி பலன் அடையலாம், அப்படி பலன் அடையலாம் என்பதை உங்களிடத்திலே நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் சொல்வதெல்லாம் குரான் ஹதீஸ் மட்டும்தான். இது அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது அல்லாஹ் நாடியவர்களுக்கு கூடிய விரைவில் அல்லாஹ் வந்து கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். உள்ளார்ந்து மனசார அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நாம் பிரார்த்தனை செய்யும்போது கண்டிப்பாக நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும். அதன் அடிப்படையில் துவா கபூல் செய்யக்கூடிய விஷயங்களிலே நாம் பேணி காப்பது எது என்று சொன்னால் ஹராமை தவிர்க்க வேண்டும். துவா கபூல் செய்யக்கூடிய விஷயங்களிலே அவசரப்படக்கூடாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நல்ல வசிப்பிடம் அமைய நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய பிரார்த்தனை என்ன என்பதை அல்லாஹ் நமக்கு தன் திருமறையில் சொல்லித்தரான். வாங்க கற்றுக்கலாம். வசிப்பிடம் என்பது நம் அனைவருக்குமே பிடித்தது ஒன்று. அது நல்லதாக அமைந்தால் நாம் நம்முடைய வம்சங்கள், நம்முடைய குழந்தை குட்டிகள் எல்லாம் சிறப்பாக வளருவார்கள், நல்லபடியாக இருப்பார்கள் என்பதை கருத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம நல்ல வசிப்பிடத்தை நம்ம தேடுறோம். அதன் அடிப்படையில் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நல்ல வசிப்பிடத்தை அல்லாஹ் அமைத்து தருவான். அதே போல் அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லக்கூடிய ஒரு துவா, இந்த துவா யார் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் அமர்ந்தவுடன் இறைவன் கேட்க சொன்ன ஒரு பிரார்த்தனை. கப்பலில் அமர்ந்தாங்க, கப்பல் ரெடி ரெடியாகுது, கப்பல் வந்து க கிளம்புறதுக்கு ரெடியாகுது. பிஸ்மில்லாஹி வ மஜரேஹா வ முர்சாஹா, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு கப்பலை நீங்கள் கலப்புவாராக என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி, அந்த கப்பலை எங்கே நிப்பாட்டணும், எந்த இடத்துல அல்லாஹ் நிற்க வைக்கணும், எது அவங்களுக்கு வசிப்பிடமாக்கணும் அப்படின்றத அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் வந்து இது துவாவை சொல்லி சொல்ல சொல்கிறான். அந்த துவா நாமளும் ஓதலாம். குர்ஆனில் சொல்லப்பட்ட பல்வேறுபட்ட துவாக்கள் நமக்கு என்ன சூழ்நிலைகள் இருக்கின்றதோ அந்த சூழ்நிலைகளை நாம் ஒப்பாக்கி அந்த துவாவை நாமளும் கேட்கலாம். வாங்க அந்த துவா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ரப்பி அன்சல்னி முன்சலம் முபாரக்கன் வ அன்த கைருல் முன்சிலீன். ரப்பி அன்சல்னி முன்சலம் முபாரக்கன் வ அன்த கைருல் முன்சிலீன். ரப்பி அன்சல்னி முன்சலம் முபாரக்கன் வ அன்த கைருல் முன்சிலீன். என் இறைவா, பாக்கியம் பெற்ற இடத்தில் என்னை தங்க வைப்பாயாக, தங்க வைப்போரில் நீ மிக சிறந்தவன் அப்படின்றத அல்லாஹ் தன் திருமறையிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கற்றுத்தரான். நாமும் நம்முடைய வசிப்பிடத்தை அழகாக்கி தர, நல்ல இடமா ஆக்கி தர நாமும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம், உள்ளார பிரார்த்தனை செய்வோம். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே நம்ம பிரார்த்தனைகளை கற்றுக்கொள்வோம், திக்ருகளை கற்றுக்கொள்வோம். பொறுமையாக இருந்த அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக மாறுவோம். அல்லாஹ் நம்முடைய அனைத்து மக்களுடைய பிரார்த்தனையும் அங்கீகரிப்பானாக. வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.